அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா கன்னிராசினியர்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இந்த வாரத்துல மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் சூரியன் ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் சூரியன், சுக்கிரன், புதனும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும் சஞ்சரிக்கிறாரு. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கன்னிராசியை சேர்ந்த உத்திரம் இரண்டாம் பாதம் முதல் அஸ்தம் சித்திரை இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதனான புதன் தொழில் ஸ்தானத்தில் பலமாக இருக்கிறாருங்க. ஒன்பதுக்குரிய சுக்கிரனும் அவரோடு இணைந்திருப்பது அருமையான ஒரு யோகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால் உங்களுக்கு இந்த வாரத்துல வருமானம் அதிகரிக்குங்க. பணப்பற்றாக்குறை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் நல்ல விதமாக செயல்பட்டு நன்மைகளை தரும் விதத்துல அமைய இருக்குதுங்க. கன்னிராசினியர்களுக்கு இந்த வாரத்தில் பொருளாதாரம் சிறப்பாக இருக்குங்க. புண்ணிய தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாகவும் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. பிள்ளைகளுடைய கல்வி சம்பந்தமாக நீங்கள் மேற்கொள் செய்யும் முயற்சிகள் பலன் தருங்க. தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க இருக்குது. வேலையில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் உண்டுங்க. அதே போல தனவரவு அதிகரிக்குங்க. குடும்பத்தில் சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குது. கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் நீங்கள் உங்களுடைய வாழ்வில் முன்னேற்ற பாதையில் பயணம் செய்யக்கூடிய ஒரு வாரமா அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு தெல்ல தெளிவாக உறுதியளிக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்துல கன்னிராசினியர்களான உங்களுக்கு பெரும்பான்மையான கிரகங்கள் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்குதுங்க இந்த வாரம் முழுவதுமே. குறிப்பா சுக்கிரன், செவ்வாய், ராகு ஆகியோர் மட்டும் சுபபலம் பெறவில்லைங்க. பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் நிலை கொண்டிருப்பதாலையும் ஜீவனக்காரகரான சனி பகவான் சுபபலம் பெற்றிருப்பதாலும் வருமானத்திற்கு எந்த ஒரு குறையுமே இருக்காதுங்க. இதனால் எண்ணற்ற வாய்ப்புகள், அதாவது உத்தியோக சம்பந்தமான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. குடும்பத்தில் ஒற்றுமையும் பரஸ்பர அந்யோன்யமும் அன்பும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. சுப நிகழ்ச்சிகள் நிகழ்வதால் குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி அளிக்குங்க. கலத்திரஸ்தானத்தில் ராகு நிலை கொண்டிருப்பதால் மனைவியினுடைய ஆரோக்கியம் சற்று பாதிக்கப்படக்கூடுங்க. அதனால் சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லதுங்க. அதே போல ம அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் இருப்பதால உடலில் உஷ்ணம் அதிகரிக்குங்க. இதனால் சரும சம்பந்தமான உபாதைகள் ஏற்பட்டு சூரியன் சுபபலம் பெறுவதால் முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெற இருக்குதுங்க. அரசாங்க சம்பந்தமான காரியங்களையும் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. இந்த வரன் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் ஏற்ற ஒரு வரனா அமைய இருக்குது. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக அவசியங்க. திருமண முயற்சிகளுக்கு ஏற்ற ஒரு மாதமா இந்த ஆனி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. தமிழ் மாதத்தின்படி கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய சுபத்துவ பலமே ஆகுங்க. அதனால் குடும்பத்தில் திருமண முயற்சிகள் புத்திர பாக்கியத்திற்காக இயங்கிக் கொண்டிருக்கும் கன்னிராசினருக்கு புத்திர பாக்கிய யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. கன்னிராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது நல்ல யோக பலன்களை அளிக்கக்கூடிய கூடிய நிலையில் சம்பந்தப்பட்ட கிரகங்கள் சஞ்சரிக்குதுங்க. நிர்வாகத்தினர், மேலதிகாரிகள் ஆகியோருடைய ஆதரவு பணிகள்ல உற்சாகத்தை ஏற்படுத்துங்க. சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்பு கிடைக்க இருக்குது. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் ஊதிய உயர்வு அல்லது பதவி உயர்வு ஆகியவற்றை தற்போது நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. அதே போல கன்னிராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்கள் புதிய முயற்சிகளுக்கு ஏற்ற ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. வெளிநாடு சென்று வேலை பார்க்க வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளையும் இந்த வாரத்தில் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. வெளிநாட்டில் நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை உங்களுக்கு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பல வாய்ப்புகளும் முன்னேற்றங்களும் தேடி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. கன்னிராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகள் உங்களுக்கு மிகவும் அனுகூலமாக அமைந்துள்ளங்க. தொழிலை அபிவிருத்தி செய்வதற்கு தக்க தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. சந்தை நிலவரம் சாதகமாக இருக்குங்க. சூரியனுடைய நிலை அரசாங்க ஆதரவு எளிதில் கிடைக்கும் என்பதை கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுதுங்க. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி துறையினர் வர்த்தகம் சம்பந்தமாக வெளிநாடு சென்று வரும் சாத்தியக்கூறுகள் உள்ளதையும் கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுதுங்க. உற்பத்திக்கு அத்தியாவசியமான மூலப்பொருட்களுடைய விலை சாதகமாக இருக்குதுங்க. புதிய முயற்சிகளையும் புதிய விற்பனை கிளைகள் திறப்பதற்கு ஏற்ற ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. நிதி நிறுவனங்களுடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் உங்களுக்கு எளிதில் கிடைக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. கன்னிராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த மாதம் முழுவதுமே கல்விக்கு அதிபதியான புதன் சுபபலம் பெற்று விளங்குகிறாருங்க. அதனால் படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. தேர்வுகள்ல மிகச்சரியான பதிலளித்து நல்ல மதிப்பெண்களை பெற்று திகழ்வீங்க. உயர்கல்விக்கு உங்களுடைய ஒரு விருப்பத்திற்கு ஏற்ற கல்லூரியில் தேர்ந்தெடுத்த துறையில் இடம் கிடைக்குங்க. நேர்முக தேர்வுகளாக இருப்பின் அவற்றில் வெற்றி பெறுவது நிச்சயம் என்பது கிரக நிலைகள் உங்களுக்கு தெல்ல தெளிவாக உறுதியளிக்குதுங்க. கன்னிராசியை சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பூமிக்காரகரான செவ்வாய் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் இருப்பதால் வயல் பணிகள்ல கடினமாக இருக்குங்க. குரு பகவான் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் உழைப்புக்கேற்ற விளைச்சலும் வருமானமும் கிடைக்குங்க. கால்நடைகள் அபிவிருத்தி அடையுங்க. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற இந்த வார கிரக நிலைகள் உங்களுக்கு உதவிகரமாக அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெல்ல தெளிவாக உறுதியளிக்குது. அதே போல கன்னிராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் உங்களுக்கு அனுகூலமாக இல்லாவிட்டாலும் பாக்கியஸ்தானத்தில் உள்ள குரு பகவான் அதற்கு ஈடு செய்து விடுகிறாருங்க. இதனால் குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் உடனுக்குடன் அவை சரியாகி விடுங்க. வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகளுக்கு கிரக நிலைகள் மிகவும் சாதகமாக அமைந்துள்ளதால சலுகைகள் அதிகரிப்பதற்கு கூறுகள் இருக்கு என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துது. இருந்தாலும் மேலும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது இந்த வாரத்துல சனி வக்ரம் பெறுகிறாருங்க. ஐந்து ஆறுக்குரியவர் வக்ரம் பெறுகின்ற போது சில எதிர்பாராத மாற்றங்கள் நடைபெறுங்க. ராசியில் இருக்கும் கேது பகவான் ஏழாம் இடத்தில் இருக்கும் ராகுவும் குடும்பத்தில் உரசல்களை ஏற்படுத்துவாங்க. கணவன் மனைவி உறவுகள் விழிப்புடன் இருக்க வேண்டுங்க. ஏதாவது ஒன்று சொல்லி அது பிரச்சனையாகி விடாமல் பார்த்து கொள்ள வேண்டுங்க. பிரச்சனை பிள்ளைகளுடைய விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருப்பது மிக மிக அவசியங்க. கன்னிராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமை காகத்திற்கு ஒரு உருண்டை சாதம் வையுங்க. பிதற்காரியங்களை மறக்க வேண்டாம்.